இன்று தமிழ்நாட்டின் 101வது உழவர் சந்தை சிவகாசி மாநகராட்சியில் நமது சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் அரசன் அசோகன் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள்.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வருகை தந்து இதை திறப்பு விழா செய்துள்ளார்கள். அவருக்கு வேளாண்மை துறையின் சார்பிலும், வேளாண் வணிகத்துறை சார்பிலும், தோட்டக்கலைத்துறை சார்பிலும், அனைத்து வேளாண்மை துறை சார்பிலும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவுடைய வருகை எங்களுக்கு மட்டற்ற உவகை. இதிலிருந்து தொடர்ந்து 101 கடைகளை சிறப்பாக இயங்குறதுக்கு ஆசீர்வாதம் கிடைச்சது. எங்களுடைய அழைப்பை ஏற்று சுண்ணாம்பட்டி, அம்மாப்பட்டி, வடபட்டி மற்றும் பல்வேறு விவசாயிகள் இங்க வந்திருக்காங்க. இன்னையிலிருந்து இது ஒரு நல்ல துவக்கமாக இருக்குன்னு நாங்க எண்ணுறோம். இதுக்கு திரும்ப 101வது உழவர் சந்தைக்கு உயிர் கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்பிக்கையா இருக்கும். ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்த சந்தை தான் இது. இன்னைக்கு வந்து மீண்டும் உயிர் கொடுக்கறதுக்கு மேயர் அம்மாவும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்ததுக்கு மூத்த வேளாண்மை துறை சார்பாக கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். நன்றி.
உழவர் சந்தையை மீட்டெடுப்போம், நேரடி விற்பனையால் விவசாயிகளுக்கு ஆதரவு தருவோம்.